தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பிறந்தநாளை முன்னிட்டு திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ஜி கே வாசன் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு. மாற்றுத்திறனாளிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வேஷ்டி சேலை அன்னதானம் வழங்கிய கட்சி நிர்வாகிகள். தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் ஜி கே வாசன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சியின் மாநில செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் சிங்காரவேலன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக புகழ்பெற்ற அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு வந்திருந்து விநாயகர், அமிர்தகடேஸ்வரர், அபிராமி, காலசம்ஹார மூர்த்தி உள்ளிட்ட சந்நிதிகளுக்கு சென்று கட்சி தலைவர் ஜி கே வாசன் பெயரில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கினர்.
ஆமா சார், நாங்க எங்க புடவை வாங்கணும்? புடவை.